வீர சாவர்கர் ஒரு பெரிய தேசிய தலைவராக உயர்த்தி பிடிக்கிறான். அது எவ்வளவு பெரிய ஆபத்தானது. அவர்கள் சொல்லுகிற இந்து ராஷ்டிரம் என்பது அடிப்படையில் பிராமண ராஷ்டிரா தான். பிராமணர்களுக்கான ஒரு தேசத்தை அவர்கள் உருவாக்க விரும்புகிறார்கள். இங்க இந்தியாவுக்குள்ள இருக்கிற பூர்வீக குடிகளுக்கு ஒரு மொழி சொந்தமாக இருப்பதால் அவரவருக்கு ஒரு தேசியம் சொந்தமாக இருக்கிறது. இந்தி பேசுறவனுக்கு இந்தி பூமி, இந்தி நாடுன்னு ஒண்ணு இருக்குது. தமிழ் பேசுறவனுக்கு தமிழ்நாடுன்னு ஒண்ணு இருக்குது. ஒவ்வொரு மொழியும் பேசுறவனுக்கு ஒரு பூமி இருக்கு. நாளைக்கு மொழி அடிப்படையில நாடு பிரிஞ்சா நமக்கு எல்லாத்துக்கும் சேஃப்டி இருக்கு. பாப்பானுக்கு சேஃப்டி இல்லை. அவனுக்கு நாடு எது? எது எது நாடு? அவன் பேசுற மொழி சமஸ்கிருதம். சமஸ்கிருத பூமின்னு இங்க ஏதாவது இருக்கா? ஒட்டுமொத்த பாரதத்தையே தன் தேசமாக்க விரும்புகிறான். அதுக்காக அவன் கையாளக்கூடிய அரசியல் உத்தி தான் இந்துத்துவம். அந்த மாயையில போய் சிக்கிக்கிட்ட ஆள் தான் மோடியும் அமித்ஷாவும். அவங்க விரித்த இந்துத்துவா வலைக்குள்ளே போய் சிக்கிக் கொண்டவர்கள் பதவிக்காக, அதிகார நுகர்வுக்காக, வெறும் அரசியல் லாபத்திற்காக. உள்ளபடியே கொள்கை சார்ந்து மோடி சிந்தித்தால் அவர் நம்பக்கம் தான் வந்து நிற்கணும். ஒரு நான் பிராமின் கொள்கை அடிப்படையிலே சிந்தித்தால் அமித்ஷா விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் வந்து சேருவார். ஆனா பதவிதான் அவங்களுக்கு, அதிகாரம் தான் அவங்களுக்கு அது முக்கியம் இல்லை. பிராமண ராஷ்டிராவா இருந்துட்டு போகுது. நாங்க பிரதமரா இருக்கிறோம், நான் உள்துறை அமைச்சரா இருக்கிறோம். அவர்கள் கனவு பிராமண ராஷ்டிரா. பிராமணர்களுக்கு ஒரு தேசம் இல்லை இந்த மண்ணில். ஒட்டுமொத்த இந்தியாவையே தங்கள் தேசமாக்க துடிக்கிறார்கள். அவர்கள் கனவு காணுகிற கனவு என்பது இந்து ராஷ்டிரா என்பது பிராமணர்களுக்கான ஒரு நாட்டை உருவாக்குவது என்பதும் அவர்களுக்கான ஒரு வரலாற்றை திரித்து எழுதுவது என்பதும் தான் அவர்களின் அல்டிமேட் எய்ம்.